வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க, அவருடைய கல்வி தகுதி என்ன அப்படிங்கிற பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அந்த வரிசையில் நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா வை கோபாலசாமி. வை கோபாலசாமி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், வைகோ அப்படிங்கிற பேரோட சுருக்கம் தாங்க அது. அதாவது இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தார். திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்லுங்கட்டி அப்படிங்கிற ஊரில் 1944 வையாபுரி மாரியம்மா அப்படிங்கிற ரெண்டு தம்பதிகளுக்கு பிறந்தார். வைகோவை பற்றி பேசுறதுக்கு முன்னால் அவர் என்ன படிச்சிருக்கார் அப்படின்னு பேசணும்னா அவரை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு பெரிய விஷயங்கள் இருக்கும். அதானே இந்த தலைவர் வந்து மற்ற தலைவர்கள்ட்ட இருந்து ஏன் வேறுபடுத்தி காட்டுறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். இவர் செய்த நல்ல திட்டங்களாக இருக்கும், இவர் செய்த ஒரு சாதனையாக இருக்கட்டும், இவர் செய்த மற்ற தலைவர்கிட்ட இருந்து வித்தியாசப்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு விஷயமா இருக்கட்டும், இன்னைக்கு வரை பேசப்பட வேண்டிய ஒரு தலைவர்னா வைகோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய ஸ்பீச் அவ்வளோ அழகாக இருக்கும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியோடைய நிறுவனர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த கட்சியோட தலைவர் அவருடைய மகன் வந்து துரை வையாபுரி வந்து இருக்காரு. சரி, வைகோவை பற்றி பார்க்கணும். 1978லேருந்து 1996 வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இவர் தாங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட 20 வயசுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கையில எல்லா வருடமும் ஒவ்வொரு அரசியல் சேவையை வந்து செஞ்சுட்டே இருக்காரு. ஏதோ ஒரு தொழிலில் வந்து அரசியல் சம்மந்தமாக அரசு தொழிலில் இருந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரை பற்றி படிக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் அவர் வந்து கூட்டுறவு வங்கியில் இப்படி ஒரு பொறுப்பில் இருந்தார், இந்த வங்கியில் இப்படி ஒரு பொறுப்பில் இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு முக்கியமான பொறுப்பில் அவரை பற்றி வருஷப்படுத்தும் போது உண்மையில ஆச்சரியமாக இருந்தது. என்னடா மனுஷன் இவர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி, இவர் பண்ண முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னா, ஈழத்தமிழர்கள் இருக்காங்களா, ஈழத்தமிழர்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள், அவருடைய நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சேர்த்து அப்போ வாஜ்பாய் 2004லேருந்து 2009 காலகட்டத்தில் வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது வைகோ இவருக்கு அதிகமான லெட்டர் அனுப்புறாரு. ஈழத்தமிழர்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கொடுமைகள் நடக்கு அப்படிங்கிற மொத்த லெட்டரையும் சேர்த்து ஐ அக்யூஸ், நான் குற்றம் சாட்டுகிறேன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தொகுத்து எழுதியிருக்காரு. அது இன்னைக்கு வேற பேசப்படுற ஒரு முக்கியமான புத்தகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வைகோ வந்து ஒரு நல்ல பேச்சாளர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல எழுத்தாளர் கூட. ஒரு 50க்கும் மேற்பட்ட ஒரு நல்ல அரசியல் புத்தகங்களை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவர் வந்து இவர் பேச்சை கேட்கறதுக்கு நாடாளுமன்றத்தில் இன்னும் வந்து மக்கள் கூடுவாங்களாம். அவ்வளோ அழகான பேச்சு. இப்போ கொஞ்சம் வயசாயிடுச்சு, அதனால் அவரால் பெருசாக பேச முடியலை. ஆனால் அவருடைய பேச்சு அவ்வளோ அசால்ட்டாக இருக்குமாம். கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே கூட எந்த நோட்ஸும் இல்லாமல் புள்ளி விவரத்தை அப்படி அப்படி அச்சு அடுப்பாராம். அவ்வளோ அழகாக பேசுவாராம். அதனால என்னவோ தெரியல, இன்னைக்கு வேற அவருக்கு ஒரு பட்டம் இருக்குது, த லயன் ஆஃப் பார்லிமெண்ட், நாடாளுமன்றத்தின் புலி அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டம் அவருக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு நல்ல ஸ்பீச்சர் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்திலே விருது வாங்கியிருக்காங்க. நல்ல ஸ்பீச்சர் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கு. சரி, அவர் என்ன படிச்சிருக்காருப்பா, அவர் அட்வொகேட் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அவர் என்னென்ன படிச்சிருக்காரு, எங்கே படிச்சிருக்காரு அப்படின்னு தெரியணும்ல, அதை தெரிஞ்சுக்க தான் இப்போ தான் போகிறோம். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இவர் வந்து கல்வி தகுதி, அதாவது கல்வியெல்லாம் வந்து பள்ளி படிப்பு எல்லாமே வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் தான், திருநெல்வேலி அவர் சொந்த ஊரான கல்லுங்கட்டி அப்படிங்கிற ஊரில் தான் வந்து இவர் வந்து பள்ளி படிப்பு அப்படி எல்லாமே இருக்கும். சென்ட் சேவியர் ஆஃப் காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜில் தான் இவர் வந்து பேச்சுலர் ஆஃப் டிகிரி முடிச்சிருக்காரு. எக்கனாமிக்கில் பேச்சுலர் ஆஃப் டிகிரி முடிச்சிருக்காரு. பாளையங்கோட்டையில் இருக்குது அந்த காலேஜ். சரி, அதில் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்குங்க. அவர் அந்த காலேஜில் அந்த டிகிரியில் கோல்டு மெடலிஸ்ட் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போயே வந்து எக்கனாமிக்கில் கோல்டு மெடல் வாங்கின ஒரு மனிதர். சரி, அதுக்கப்புறம் லாக் வந்துட்டார். சென்னை மெட்ராஸ் லா காலேஜ் தான் இவர் லா படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரியை வந்து எங்கே பண்ணியிருக்காரு அப்படின்னா பிரசிடென்சி காலேஜ், சென்னையில் இருக்க பிரசிடென்சி காலேஜில் தான் வந்து மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்காரு. இப்போ தான் இவருடைய படிப்பு. அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்து ஒவ்வொரு மேடை ஏறி பேச்சு கொடுத்து அவர் வந்து கல்வி தகுதியை தாண்டி அனுபவவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அனுபவசாலியான அரசியலில் ஒரு வலிமை மிக்க ஒரு தலைவர், பழமையான தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒருத்தரில் வைகோ ஒருத்தர். ஏன்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டில் பார்லிமெண்ட் ஆஃப் லயன் அப்படிங்கிற ஒரு பெயர் கொடுத்துருக்காரு அப்படின்னா உண்மையில எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கணும். இவரை போல இன்னும் நிறைய தலைவர்கள் என்னென்ன கற்றுக்குறாங்க, அவங்க என்னென்ன படிச்சிருக்காங்க, அவருடைய கல்வி தகுதி என்ன, அவங்க என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான நிறைய செய்திகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.